Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலை தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து வீட்டில் விளக்கு ஏற்றாத சமயத்தில் நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான ஒரு பரிகாரம் தாங்க. ரொம்ப எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து ரொம்ப எளிமையான ஆன்மீக குறிப்புகள் தாங்க தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் தான் இருக்கும். இதுக்காக ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்றத மாதிரி இருக்காதுங்க. நம்ம ரெகுலர் பூஜை செய்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த காரணமுமே இல்லாமல் 10 நாட்கள் தொடர்ந்து வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. சில சூழ்நிலைகள் வரும். தீட்டு அப்படின்னா நம்ம வெளி இடங்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வருங்க. அப்போ வந்து வீட்டை பூட்டிட்டு வெளியே போயிடுவோம். வீட்டில் விளக்கு ஏற்ற முடியாதுங்க. வீட்டில் யாரும் இல்லாத காரணத்தினால விளக்கு ஏற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது நம்முடைய வீட்டில் ஏதோ ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை நிலவுங்க. இருள் சூழ்ந்த சூழ்நிலை, மின் விளக்குகள் இருந்தாலும் விளக்கு ஏற்றலை அப்படின்னா அது நமக்கு மன நிறைவை கொடுக்காதுங்க இல்லையா? அந்த சமயத்தில் எதிர்மறை ஆற்றல் நம்ம வீட்டுக்குள்ளே ஊடுருவ வாய்ப்பு இருக்குங்க. அப்போது நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றாத சமயத்தில் இந்த நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து நம்ம வீட்டை பாதுகாக்க என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறேங்க. ஒரு எளிய பரிகாரம் தான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சின்னதாக கலச சொம்பு ஒன்று, சுத்தமான தண்ணி, எள்ளு, இது 3 பொருட்கள் தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு கலச சொம்பு எடுத்துக்கோங்க. சின்னதாக பித்தளை சொம்பு எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது வந்து பூஜைக்கு பயன்படுத்தும் சொம்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். அந்த சொம்பு நிறைய குடிக்கிற நல்ல தண்ணீரை ஊற்றிக்கணுங்க. அதில் கொஞ்சமாக கருப்பு எள்ளு தூவி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு போட்டால் கூட போதுங்க. இந்த சொம்பை வந்து மூடி தரையில் ஒரு ஓரமாக வச்சிடணுங்க. வீட்டில் எந்த பகுதியில் வேணுமானாலும் இந்த தண்ணீர் நிரப்பி எள்ளு போட்ட சொம்பை வைக்கலாங்க. வீட்டிலேருந்து வெளியே போகிற சமயத்தில் இந்த சொம்பை தயார் செஞ்சு தரையில் வச்சிடணுங்க. 10 நாட்கள் வரையும் வீடு பூட்டி இருந்தாலும் வீட்டில் வந்து விளக்கேற்ற முடியாத சூழ்நிலையிலும் உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் நுழையாமல் இருக்குங்க. வீடு வந்து எப்பவுமே இறையருள் நிறைந்தபடி இருக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. சில சமயம் 10 நாள் வெளியூருக்கு போயிட்டு மீண்டும் வீடு திரும்பும்போது வீட்டுக்கு வரும்போது ஏதோ மூதேவி அடைஞ்சது போல் இருக்கும் இல்லைங்களா? அது போல் எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வீட்டில் இருப்பது போல் நமக்கு தோன்றாமலும் இருக்கும். இந்த பரிகாரத்தை செய்யும்போது தினமும் விளக்கேற்றி ஊதுபத்து காண்பிச்சு வீட்டை வந்து பாசிட்டிவாக வச்சுருக்கக்கூடிய எனர்ஜியை இந்த ஒரு சொம்பு தண்ணீர் கொடுக்கும் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கதுங்க. எந்த டேபிள் மேலேயும் இந்த சொம்பை வைக்கக்கூடாது. இதுதாங்க முக்கியமானது. தரையில் படும்படி தான் இந்த சொம்பு இருக்கணும். இந்த தண்ணீரை ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கணுங்க. அதை கவனிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பீரியட் டைம்ஸில் இருக்கீங்க. சில வீடுகளில் வந்து 3 நாட்கள், 5 நாட்கள், 7 நாட்கள் வரையும் கூட விளக்கு ஏற்றாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நிச்சயம் வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி பரவி இருக்குங்க.
வீட்டிலே தான் இருக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த தண்ணீரை 3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி வைக்கலாங்க. சொம்பில் இருக்கிற பழைய தண்ணீரை கீழே கால்படாத இடத்துல கொட்டிட்டு புதுசாக தண்ணி ஊற்றி புதுசாக எள் போட்டு வைக்கிறது சிறப்பான பலனை தருங்க. இப்போ நம்ம டெய்லி விளக்கேற்றுறோம், வழிபாடு பண்ணுறோம், கற்பூர ஆரத்தி காட்டுறோம், ஊதுபத்தி காட்டுறோம். அப்படி இருக்கிற சமயத்திலும் இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னா செய்யலாங்க. இதை வந்து நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறது. வீட்டில் விளக்கு ஏற்றினோம்னா எந்த அளவுக்கு நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கறது தாங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சு 3 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிட்டு இருந்தால் நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி வராதுங்க. உங்களுக்கு இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல பலனை அடைங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸும் லைக்கும் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்குதுங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.